ஹாய், இன்னைக்கான மூவி ரிவ்யூ பார்த்துடலாமா? ஓகே, இப்போ நான் சொல்ல போகிற இந்த மூவி வந்து 4 இடங்கள்ல ஷூட்டிங் எல்லாம் எடுத்திருக்காங்க. யார் டைரக்டர் அப்படின்னு பார்த்தா சந்தானகுமார் டைரக்டர். இந்த படத்தோட பேர் என்ன, முழுமையான டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பேஜை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் எப்பப்பெல்லாம் வீடியோ போடுறோமோ அப்பப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுங்கிறது வரும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக தெரிவிக்கலாம். இந்த படத்தோடைய பெயர் ராசாவதி. எஸ், இது யார் இந்த படத்தில் ஹீரோ அப்படிங்கிற கேள்வி பார்த்தா, எஸ், நம்மளுடைய அர்ஜுன் தாஸ் அவர்கள் தான் இந்த படத்தோடைய ஹீரோ. எங்கெங்கெல்லாம் ஷூட்டிங் நடந்தது அப்படின்னு பார்த்தா, நம்ம எல்லாருமே வந்து சம்மர் சீசனில் அதிகமாக வெக்கேஷனுக்கு போகிற பிளேசஸ் என்ன அப்படின்னு பார்த்தா கொடைக்கானல். கொடைக்கானல்லாம் மெயினாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஷூட்டிங் அது நடத்தப்பட்டது. அப்புறம் மதுரையில் கொஞ்சமும், கடலூரில் கொஞ்சமும், பழனியில் கொஞ்சமும் இந்த படத்துடைய ஷூட்டிங்கிறது நடைபெற்றது. இந்த படத்தோட ஹீரோயின் ரேஷ்மா வெங்கடேஷ். அதோட இல்லாமல் இந்த படத்தில் வந்து நல்ல காமெடி, நல்ல சூப்பரான ரோலில் ப்ளே பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த படத்தோடைய வில்லனோட பெயர், வில்லன் வந்து இன்ஸ்பெக்டராக இருக்காரு, சுஜித் சங்கர் அப்படிங்கிறவர் தான் இந்த படத்தோடைய வில்லன். நல்லாவே சிறப்பாகவே அவருடைய கேரக்டருங்கிறத ரிவீல் பண்ணியிருப்பார். சூப்பராக இருக்கும் ஓவராலாக அப்படின்னு சொல்லலாம் அவருடைய நடிப்புங்கிறது. ஓகே, இந்த படத்தோடைய கதை என்ன அப்படிங்கிறது இப்போ நான் ஒரு அவுட்லுக்காக சிம்பிளாக சொல்லிடுறேன். தாராளமாக போய் ஃபேமிலியோட நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். Because கிளாமரோ ரொம்ப வந்து வெட்டு குத்து சீனோ அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த படத்தில் ஹீரோ அர்ஜுன் தாஸ் வந்து என்னவா இருப்பார்னு பார்த்தா டாக்டராக இருப்பார், சித்தா டாக்டராக இருப்பார். பர்மக்கலைகள்லாம் நல்லா தெரிஞ்ச ஒரு நபராகவும் இருப்பார். பட் இவருக்கே வந்து ஒரு மைனஸ் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் காலை வந்து ஒரு மாதிரி எட்டி எட்டி தள்ளி தள்ளி வச்சு நடப்பார். அதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு பார்த்தா, அதில் எல்லா சீன்லேயும் ஒரே மாதிரி அந்த காலை வந்து ஹைலைட் அப்படியே அழகாக ஒரே இதில் வந்து அவர் தள்ளி தள்ளி நடப்பார். அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான விஷயம். அடுத்தது ரேஷ்மா வெங்கடேஷ், இவங்க தான் இந்த படத்துடைய ஹீரோயின், ரைட்? இவங்க வந்து எப்படின்னா கொடைக்கானலில் ஒரு ரிசார்ட்டில் ஒரு சூப்பர்வைசர் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்காக வருவாங்க. அப்போது நம்மளுடைய ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் வந்து காதலுங்கிறது ஏற்படும். பட் அது எப்படி நீ வந்து லவ் பண்ணுவ அப்படிங்கிறது என்னவோ தெரியல. இன்ஸ்பெக்டரான இந்த வில்லன் அவர்களுக்கு ரொம்பவே வயிறு எரிஞ்சு தாங்க முடியாது, நீங்கள் ரெண்டு பேரும் காதலிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த கொடைக்கானலில் ரொம்ப பெரிய பிரச்சனை எல்லாம் பண்ணி அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக க்ரியேட் பண்ணி அந்த ஊர் மக்கள்கிட்ட. ஸோ இதுதான் வந்து சிம்பிளான கதை. இதை தான் வந்து அப்படியே ஒரு 2.5 மணி நேரம் அதில் பல சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் கலந்து அப்படி இப்படின்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்ட்டு பொறுத்தவரை கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்சம் டல்லாக தான் வேகாக தான் போகும். பட் செகண்ட் பார்ட்டில் அடுத்து என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற விறுவிறுப்பான சீன்கள்லாம் வந்து செகண்ட் பார்ட்டை பொறுத்தவரை நிறையா இருக்கும். இதில் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லாம்னு பார்த்தா, நம்மளோட ஹீரோ வந்து நல்லாவே ஃபைட் பண்ணியிருப்பார். பட் அவருக்கு வர்மக்கலை அப்படிங்கிறது தெரியும். பட் அந்த வர்மக்கலையை வச்சு தான் அந்த ஃபைட் சீன்ஸ், 4 ஃபைட் சீன்ஸ் இருக்கும் இந்த படத்தை பொறுத்தல. அந்த 4 ஃபைட் சீனில் வந்து அவர் ஒரு சில இடங்கள்ல வர்மக்கலையை பயன்படுத்தி ஃபைட் பண்ணாரு அப்படிங்கிற அந்த பேச்சு மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர ஃபுல் அண்ட் ஃபுல் வர்மக்கலையை பயன்படுத்தி சண்டை போடுறத அந்த மாதிரியான காட்சிகள்ங்கிறது இந்த படத்தை பொறுத்தல இருக்காது. பட் ஓவராலாக வந்து இந்த படத்துக்கு மார்க் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா 10 out of 8 அப்படிங்கிற மார்க்கை தாராளமாக கொடுக்கலாம். அர்ஜுன் தாஸ் ஆகட்டும், ஹீரோயின் ஆகட்டும், எல்லாருமே வந்து அவங்கவுங்களுடைய ரோல்ஸை வந்து வில்லன் கேரக்டர் ஆகட்டும் எல்லாருமே நல்லா சிறப்பாக செயல்பட்டு இருப்பாங்க. டைரக்ஷனை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. சந்தானகுமார் அவர்கள் வந்து சூப்பராக டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த மூவியை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மூவியை நீங்கள் ஒரு தடவை போய் தேட்டரில் பார்க்குறது அப்படின்னாலும் பார்த்துட்டு வந்து உங்களுடைய ரிவ்யூஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட பேஜை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. இது போல் இன்ஃபர்மேஷனுக்கு. Thank you.